அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்று தனுசு ராசி பற்றிய சிறப்பு தொகுப்பை காணலாம். தனுசு ராசிக்காரர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களை நோக்கி வரும்போது அது ஒரு சாதாரண காலண்டர் மாற்றமாக மட்டும் வரப்போவதில்லை. கடந்த சில வருடங்களாக உங்களை நீங்களே செதுக்கிக் கொண்டிருந்த அந்த வழிகளுக்கு ஒரு அர்த்தம் கிடைக்கப் போகும் ஆண்டு இது. நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? நான் யாருக்கும் கெடுதல் நினைச்சது இல்லையே, அப்புறம் ஏன் எனக்கு மட்டும் இந்த இழுபறி? இந்த கேள்வி 2025இன் கடைசி வரை உங்களுக்குள்ளேயே ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் 2026 உங்களை பார்த்து ஒரு புன்னகையோட சொல்ல போகிற விஷயம்தான், நீ இப்போ முழுமையாக பக்குவப்பட்டு விட்ட, இப்போ உனக்கான உலகத்தையே நீயே உருவாக்கிக்கோ. இந்த வருஷம் மற்றவங்களுக்கு ஒரு ஆண்டாக இருக்கலாம், ஆனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு இது ஒரு மறுபிறப்பு. தனுசுனாலே வேகம், ஒரு குறிக்கோள், ஒரு தேடல். ஆனால் 2026இல் உங்கள் வேகம் விவேகமாக மாறப்போகுது. முன்னாடியெல்லாம் ஒரு விஷயம் தப்பாக நடந்தா உடனே பதறுவீங்க, கோபப்படுவீங்க. ஆனால் இந்த வருஷம் நீங்கள் ஒரு அமைதியான பார்வையாளராக மாறப்போறீங்க. உங்களுக்குள்ள ஒரு சத்தமில்லாத புரட்சி நடக்கும். இதுவரைக்கும் நான் மற்றவங்களுக்காக வாழ்ந்தது போதும், இனி என் மனசுக்கு உண்மையாக இருப்பேன் அப்படிங்கிற ஒரு வரிதான் இந்த வருஷத்தோட தாரக மந்திரம். இந்த மனநிலை வர்றதுனால தேவையில்லாத பயங்கள் உங்களை விட்டு விலகும். 2026இல் உங்கள் தூக்கம் முன்னை விட நிம்மதியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருந்த அந்த ஓட்டத்தை நிறுத்திட்டு உங்ககிட்ட இருக்கிறத பொக்கிஷத்தை கவனிக்க ஆரம்பிக்குவீங்க. தனுசு ராசிக்காரங்க அன்புக்கு ஏங்குவவங்க கிடையாது, நேர்மையான அன்பை மதிப்பாங்க. 2026இல் உங்கள் உறவில் ஒரு பெரிய சுத்திகரிப்பு நடக்கப் போகிறது. உங்கள் கூடவே இருந்துட்டு உங்கள் பின்னாடி பேசுகிறவங்க, உங்களை வெறும் தேவைக்காக மட்டும் பயன்படுத்துகிறவங்க, இவங்க எல்லோரும் உங்கள் வாழ்க்கையை விட்டு தானாக விலகி போவாங்க. நீங்கள் யாரையும் துரத்த வேண்டாம், யாரையும் ஒதுக்க வேண்டாம். காலம் அவங்களை அடையாளம் காட்டும்.
சில நேரங்களில் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க தூரமாக போகும்போது மனசு வலிக்கும். ஆனால் நல்லா கவனிச்சு பாருங்க, அந்த இடம் காலியானாதான் ஒரு உண்மையான உறவு அந்த இடத்துக்கு வர முடியும். 2026இல் உங்களுக்கு கிடைக்க போகிற நட்பு அல்லது துணை உங்கள் வார்த்தைகளை விட உங்கள் மௌனத்தை அதிகம் புரிஞ்சுக்கிறவங்களாக இருப்பாங்க. வேலையில் நீங்கள் பார்த்த அவமானங்கள், உங்கள் திறமைக்கு கிடைக்காத மதிப்பு, இதெல்லாம் 2026இல் மாறப்போகுது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு வில்லை போல பின்னாடி இழுக்கப்பட்டிருப்பீங்க. இப்போது எவ்வளவு தூரம் பின்னாடி இழுக்கப்பட்டிருக்கிறீர்களோ அவ்வளவு வேகமாக அம்பாக பாய்வீங்க. பணத்தை விட இந்த வருஷம் நீங்கள் நிம்மதியே தேடுவீங்க. எவ்வளவு சம்பாதிக்கிறதுன்றதை விட எப்படி வாழுறோன்றத தெளிவு வரும். புதுசாக தொழில் தொடங்குறோன்னு நினைக்கிற தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். ஆனால் ஒன்று மட்டும் நினைவில் வச்சுக்கோங்க, 2026இல் நீங்கள் எடுக்க போகிற முடிவுகள் எல்லாம் ரிஸ்க் எடுக்கிறதா இல்லாமல் ரொம்ப திட்டமிட்டதாக இருக்கும். கடன்கள் குறைய ஆரம்பிக்கும். ஆனால் அது மந்திரத்தில் நடக்காது, உங்களுடைய சிக்கனத்தாலும் சரியான திட்டமிடலாலும் நடக்கும். தனுசு ராசிக்காரங்க பெரும்பாலும் மன அழுத்தத்தை உடம்புல தான் காட்டுவாங்க. முதுகு வலி, கால் வலி இதெல்லாம் அடிக்கடி வர்றதற்கு காரணமும் உங்கள் மனசு சுமக்கிற பாரம்தான். 2026இல் நீங்கள் உங்கள் உடம்பை கவனிக்க ஆரம்பிக்குவீங்க. ஒரு சின்ன நடைப்பயிற்சியோ உணவு கட்டுப்பாடோ உங்களை பெரிய அளவில் மாற்றும். உங்கள் சக்தி இந்த வருஷம் வீணாகாது. முன்னாடி எல்லாம் தேவையில்லாத விவாதங்களில் சக்தி செலவழிப்பீங்க. இப்போ அதை உங்களை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்துவீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே ஒரு உள்ளுணர்வு இருக்கும். 2026இல் அது இன்னும் கூர்மையாகும். ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே அங்கே என்ன நடக்கும்னு உங்கள் மனசு சொல்லும். ஒருத்தர் பேசும்போது அவர் உண்மையாக பேசுகிறாரா இல்லையான்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. உங்கள் உள்ளுணர்வு அலட்சியப்படுத்தாதீங்க.
உங்கள் மனசு வேண்டாம்னு சொன்னால் அந்த விஷயத்தை அடியோட விட்டுடுங்க. ஏன்னா 2026இல் பிரபஞ்சம் உங்கள் கூட நேரடியாக பேச போகுது. தனுசு ராசிக்காரர்களே, 2026ஐ ஒரு போராட்டமாக பார்க்காதீங்க. இது ஒரு பெரிய பரிசு. நீங்கள் கடந்த காலத்தில் சிந்திய கண்ணீருக்கு, பார்த்த ஏமாற்றத்திற்கு, செஞ்ச தியாகத்துக்கு பிரபஞ்சம் கொடுக்க போகிற பதில்தான் இந்த வருஷம். எந்த மாற்றமும் உடனே நடக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன மாற்றம் தெரியும். நீங்கள் பழைய தனுசு கிடையாது. நீங்கள் இப்போ புதுப்பிக்கப்பட்ட வலிமையான தெளிவான ஒரு மனிதர். தனிமை உங்களை பயமுறுத்தாது, அது உங்களுக்கு பிடிக்கும். தோல்வி உங்களை தோழ வைக்காது, அது உங்களுக்கு பாடம் சொல்லும். வெற்றி உங்களை தலைக்கணம் கொள்ள வைக்காது, அது உங்களை இன்னும் பணிவாக்கும். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் திசை மாற்றி உங்களை ஒரு மேன்மையான இடத்திற்கு கொண்டு செல்லும் என்பதில் சந்தேகமே இல்லை. நம்பிக்கையோடு அடியெடுத்து வையுங்கள். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வழிகாட்டி ருத்ரா மீடியா. வணக்கம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, தனுசு ராசி பற்றிய சிறப்பு தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். ருத்ரா மீடியா சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போன்று தினசரி ராசி பலன்கள் தினமும் ஒளிபரப்பாகிறது, பார்த்து மகிழுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். ருத்ரா மீடியா சேனலோடு இணைந்து தொடர்ந்து இருங்கள். நன்றி, வணக்கம்.